Hi everyone, welcome to Azhagar Vibes. எங்கள் ஊரில் வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறப்பு விழா எவ்வளவு பிரம்மாண்டமாக பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் சத்தியமங்கலம் மேலூர் புதுக்கோட்டையில் இருக்குது. ரொம்ப அழகான கோயில். இந்த திருவிழாவை மூணு நாள் ஊர் மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. கொடிமரத்துக்கு அழகாக அலங்காரம் பண்ணி மூணு நாள் விரதம் இருந்து சொர்க்கவாசல் திறக்கிற வரைக்கும் ஊர் மக்கள், பொதுமக்கள்லாம் ரொம்ப பக்தியாக இருந்து அழகாக இந்த விசேஷத்தை செஞ்சு முடிப்பாங்க. ரெண்டாவது நாள் கோயில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி சாயந்தரத்துலேருந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஆறு மணிலேருந்து ஊர் மக்கள் எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள் ரொம்ப விசேஷமான நாள். பெருமாள் மோகினி வேஷத்தில் ஊர்வலம் வருவார். அதுதான் ரொம்ப முக்கியமான நாள் இன்றைக்கி. கோயில் பிரசாதம் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பெருமாள் ஊர்வலம் போகிறதுக்கு வெளியில் வருவார். அந்த காட்சிக்காக தான் ஊர் மக்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கோயிலில் ஒரு விசேஷம்னா குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் வந்து அழகாக கலந்துக்கிறாங்க. ஊரில் இருக்கிற பெண்கள் எல்லாம் அழகாக இந்த முளைப்பாரிலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு அழகான கும்மி ஆட்டம் ஆடுவாங்க. அது வந்து கிராமங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முளைப்பாரியை தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கோயில் விசேஷம் நடந்தால் கண்டிப்பாக வந்து முளைப்பாரி இருக்கும், இந்த கும்மி ஆட்டமும் இருக்கும். பெண்கள், பெரியவங்க, குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கும்மி ஆட்டம் ஆடுவாங்க. இது பாரம்பரியமாக ரொம்ப வருஷமாக கோயில்களில் பின்பற்றுறாங்க. பெருமாள் மோகினி அலங்காரத்தில் கிளம்பிட்டாரு. இப்போ ஊர்வலம் எல்லாரும் கிளம்பி போவாங்க. அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். மக்களுக்கெல்லாம் வந்து பட்டாசுலாம் போட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மோகினி வேஷத்தில் பெருமாளை பார்க்கறதுக்கும் அவர் ரொம்ப அழகாக இருப்பார். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்கார். பெருமாள் ஊர்வலம் கிளம்புனோடனே பெண்கள் எல்லாம் முளைப்பாரி எடுத்துக்கிட்டு பெருமாள் கூடயே போவாங்க. ஊர் ஃபுல்லாக ஊர்வலம் போயிட்டு ரிட்டன் கோயிலுக்கு வர வரைக்கும் பின்னாடியே இதே மாதிரி சாமி ஆடி போவாங்க உற்சாகமாக. ஊர்வலம் வர்றதுனால மக்கள் ரொம்ப சந்தோஷமாக ஆரவாரமாக அதை கொண்டாடுறாங்க. அன்னைக்கு இரவு கோயிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து அந்த அன்னதானத்தில் கலந்துக்கிட்டாங்க ரொம்ப சந்தோஷமாக. மூன்றாவது நாள் இன்றைக்கி தான் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழா. இப்போ காலையில் அஞ்சு மணி. காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் பெருமாளை சொர்க்கவாசலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
பெருமாள் தரிசனத்துக்கு அப்புறம் முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்த பெண்கள் எல்லாம் குளத்துல போய் அந்த முளைப்பாரியை விட்டாங்க. வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் புளியோதரையும் பொங்கலும் பிரசாதமாக வழங்கினாங்க கோயில் நிர்வாகம். இந்த சொர்க்கவாசல் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் பெருமாள் வந்து எப்பயுமே நம்மளுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டே இருப்பார். நீங்களும் புதுக்கோட்டை சைடு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து பாருங்கள். ரொம்ப அழகான கோயில். நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோயிலுக்கான லிங்க் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.